வணக்கம். எங்களுடைய இந்த அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ம், நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு குறிப்பை வச்சு கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
வணக்கம். ஆமா, ஒரு சுவாரஸ்யமான குறிப்பு அது.
இது வந்து திருக்குறள் பத்தினது. அதோட தலைப்பு பகைமாட்சி விழிப்புணர்வு தேவை அப்படின்னு இருக்கு. பார்க்க சின்ன குறிப்பு மாதிரி தான் தெரியுது, ஆனா உள்ளுக்குள்ள நிறைய விஷயம் இருக்குன்னு தோணுது.
நிச்சயமா.
நம்ம கிட்ட இருக்கிறது இந்த ஒரு குறிப்பு மட்டும்தான் இப்போதைக்கு. இதுல இருந்து திருக்குறளோட எண்பத்தி ஏழாவது அதிகாரம், அதாவது பகைமாட்சி பத்தி சில முக்கிய விஷயங்களையும், அது இன்னைக்கு நமக்கு எப்படி உதவியா இருக்கும் இல்ல பொருத்தமா இருக்கும் அப்படிங்கறதையும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். ஆரம்பிக்கலாமா?
தாராளமா. முதல்ல அந்த பகைமாட்சிங்கிற வார்த்தையை கொஞ்சம் பார்க்கலாம். பகைனா நமக்கு தெரியும், எதிரி, விரோதம் அப்படின்னு. ஆனா அந்த மாட்சி,
ஆமா, மாட்சினா அது என்ன அர்த்தம் கொடுக்குதுங்க?
மாட்சிங்கிறது பெருமை, வலிமை, இல்லைன்னா ஒரு ஆற்றல், ஒரு சக்தி அப்படின்னு அர்த்தம். அப்போ பகைமாட்சினா பகையோட வலிமை, பகையின் ஆற்றல்னு சொல்லலாம்.
ஓ, அப்படியா? அப்போ வள்ளுவர் வந்து பகையை வெறும் ஒரு நெகட்டிவ் உணர்ச்சியா மட்டும் பார்க்காம அதுக்குன்னு ஒரு பெரிய சக்தி, ஒரு தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குன்னு சொல்றார், அப்படிதானே? இதுவே ஒரு என்ன சொல்றது, கொஞ்சம் வித்தியாசமான பார்வை இல்லையா?
ஆமா, ரொம்ப ஆழமான பார்வை. பகைங்கிறது சும்மா இல்ல, அத குறைச்சு மதிப்பிடவே கூடாதுங்கிறது அந்த அதிகார தலைப்புலயே தெரியுது. அதனாலதான் ஒருவேளை நீங்க சொன்ன அந்த குறிப்பு விழிப்புணர்வு தேவை அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுதோ.
சரிதான்.
அதாவது இந்த பகையோட ஆற்றலை நாம சரியா புரிஞ்சுக்காம விட்டுறக்கூடாது, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்ல வருது போல.
புரியுது புரியுது. அப்போ இந்த விழிப்புணர்வுங்கிறது யார்கிட்ட நாம ஜாக்கிரதையா இருக்கணும்? நமக்கு தெரிஞ்ச எதிரிகள் கிட்டயா, இல்ல இதுக்குன்னும் வேற அர்த்தம் இருக்கா?
ம் இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். வெளிப்படையா தெரியிற எதிரிகிட்ட ஜாகிரதையா இருக்கிறதுங்கிறது ஒண்ணு. ஆனா இந்த குறிப்பு சொல்ற அந்த விழிப்புணர்வு ஒருவேளை அதை விட இன்னும் கொஞ்சம் பரந்த அர்த்தத்துல இருக்குமோ? பகையோட தன்மை என்ன, அது எப்படி உருவாகுது? சில சமயம் நட்பு மாதிரி இருந்துட்டே கூட பகை வளர வாய்ப்பு இருக்கு இல்லையா?
நீங்க சொல்றது ரொம்ப சரி. சில சமயம் நமக்குள்ளேயே கூட பகை உணர்வு தெரியாம வளரலாம். இல்லனா சின்னதா ஆரம்பிக்கிற ஒரு கருத்து வேறுபாடு அது எப்படி பெரிய பகையா மாறுதுன்னு கவனிக்காம விட்டுறலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு உள்மன விழிப்புணர்வும் இதுல அடங்குமா?
மிகச்சரியா சொன்னீங்க. பகைங்கிறது வெளியில இருந்து மட்டும் வர்ற ஆபத்து இல்ல. நமக்குள்ள இருக்கிற சில எதிர்மறை எண்ணங்கள், தப்பா புரிஞ்சுக்கிறது, இல்ல முன்னாடியே ஒரு முடிவுக்கு வர்றது, இது எல்லாம் கூட பகைக்கு ஒரு காரணமா அமையலாம்.
சரி.
இந்த குறிப்பு சொல்ற விழிப்புணர்வுங்கிறது நம்ம சுத்தி என்ன நடக்குது, அது நம்ம மனசை எப்படி பாதிக்குது, நமக்கு வர்ற தகவல்கள் கூட எப்படி சில சமயம் பகைய தூண்டுது, இது எல்லாத்தையும் கவனிக்கிறதுனும் இருக்கலாம்.
அப்ப சுருக்கமா சொன்னா, இந்த பகைமாட்சி அதிகாரமும் இந்த குறிப்பும் சொல்ற விஷயம் என்னன்னா, பகைங்கிற அந்த சக்தி எப்படி வேலை செய்யுதுன்னு நாம நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கேத்த மாதிரி நாம எச்சரிக்கையா இருக்கணுங்கிறதான். இது ஒரு தனி மனுஷனுக்கு மட்டும் இல்ல, ஒரு சமூகம், ஒரு நாடுன்னு எல்லா லெவல்லையும் இது பொருந்தும் போல இருக்கே.
நிச்சயமா பொருந்தும். ஏன்னா பகையோட ஆற்றல் சாதாரணமானதில்ல. அது தனிநபர் உறவுகளை சிதைக்கிறதுல ஆரம்பிச்சு பெரிய சமூக மோதல்கள் வரைக்கும் கொண்டு போகும். அதனாலதான் இந்த ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு கருத்து, பகையின் வலிமைய உணர்ந்து விழிப்புடன் இருக்கிறது இன்னைக்கும் இவ்ளோ முக்கியமா இருக்கு.
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க அன்றாடம் சந்திக்கிற மனிதர்கள், படிக்கிற செய்திகள், இல்ல டிவில பாக்குற விவாதங்கள், இது எல்லாத்துலயும் இந்த பகையோட தாக்கம் எப்படி தெரியுது, அதுக்கு விழிப்புணர்வு தேவைங்கிறது எப்படி வெளிப்படுதுன்னு கவனிச்சீங்கன்னா தெரியும்.
ஆக திருக்குறள்ல இருக்கிற ஒரு சின்ன வரி, ஒரு அதிகாரம் நமக்கு இவ்வளவு பெரிய ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்குது. பகையோட வலிமையை நம்ம முதல்ல ஒத்துக்கணும், அப்புறம் அதை எதிர்கொள்ள தேவையான ஒரு மனப்பக்குவத்தையும் ஒரு கவனத்தையும் நம்ம வளர்த்துக்கணும்னு சொல்லுது.
ஆமா, இங்க பாருங்க, இதுல இருந்து இன்னொரு கேள்வி வருது மனசுக்கு. பகையோட வலிமை, அதாவது அந்த நெகட்டிவ் சக்தி நம்ம கிட்ட இருந்து விழிப்புணர்வை கோருதுன்னு இந்த குறிப்பு சொல்லுது. சரி, இதே மாதிரி வேற என்ன வலிமைகள், ஒருவேளை நேர்மறையான வலிமைகள்னு வச்சுப்போமே, உதாரணத்துக்கு அன்பின் வலிமை, கருணையின் வலிமை, இந்த மாதிரி பாசிட்டிவ் சக்திகள் கூட நம்ம கிட்ட இருந்து ஒரு தொடர்ச்சியான கவனத்தையும் ஒரு விதமான விழிப்புணர்வையும் எதிர்பார்க்குமா?
ம்.
அதை எப்படி பேணி பாதுகாக்கிறது, அதை எப்படி வளர்க்கறதுங்கிற விழிப்புணர்வு, இத நீங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமா, இல்ல இது நிச்சயமா ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்விதான். இந்த அருமையான சிந்தனையோட இன்னைக்கு நம்ம இந்த அலசல நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். எங்களுடன் இணைந்ததற்கு மிக்க நன்றி.